பூந்தமல்லி உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ரோட்டரி கிளப் சார்பாக கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை புறநகர் பகுதியான பூந்தமல்லி அடுத்த காட்டுப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள Madras Institute of Hotel Management Catering கல்லூரியில் உடல் உறுப்பு தானம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ரோட்டரி கிளப் சார்பில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் நவமணி, லால் கோயல், ஹேமலதா பண்டாரி மற்றும் ஹாரி மாண்ட்ரின் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகள் இடையே உரையாற்றினர். தற்போதைய காலகட்டத்தில் உடல் உறுப்பு தானம் மனித மறுவாழ்வுக்கு எத்தகைய பங்கு வகிக்கிறது என்பது தொடர்பாக விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் உடல் உறுப்பு தானம் செய்பவர்களுக்கு அரசு மரியாதை வழங்கப்படுவதுடன் அவர்கள் செய்யும் தானத்தால் எத்தனையோ பேர் தங்கள் குடும்பத்துடன் மீண்டும் வாழ்க்கையை தொடர முடிவதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திரளாக மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர்.
மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் கேட்டரிங் மேனேஜ்மெண்ட்ல இன்னைக்கு வந்து என்ன நடந்ததுன்னா, உறுப்பு தானத்தை பத்தி எல்லாரும் விவரிச்சாங்க. அதுல மிஸ்டர் லால் கோயல் தான் எல்லாத்தையும் சொன்னாரு. அவர் இப்ப ரீசெண்டா கூட பாத்தீங்கன்னா டெல்லியில சீஃப் மினிஸ்டர் கிட்டே இருந்து வேற அவார்டு வாங்கியிருக்காரு, லைஃப் அச்சீவ்மெண்ட் அவார்டுன்னு வாங்கியிருக்காரு. இப்ப நான் உறுப்பு தானம் வந்து நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை, விழிப்புணர்வே இல்லாம நம்ம இருக்கோம். அவ்வளோ என்னோட கண்ணு மட்டும் இல்ல, கண்ணு வந்து உறுப்பு, எல்லா உறுப்பையும் நம்ம தான தர்மம் பண்ணலாம். இப்போ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் இறந்துட்டாங்க வச்சுக்கோங்களேன், அந்த இறந்ததை வந்து நம்ம துக்கமா நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அந்த துக்க சம்பவத்தையே நம்ம வந்து ஒரு நல்லா ஒரு இனிமையா ஆக்கலாம். அது எப்படின்னு கேக்குறீங்கன்னா, இப்போ ஒருத்தர் இறந்த உடனே இப்போ பிரெயின் டெத் அப்படிலாம் ஆயிடுச்சு இல்லையா, அந்த மாதிரி ஆனா அந்த உறுப்பெல்லாம் அப்படியே இருக்கு. அந்த உறுப்பை வந்து என்ன பண்ணலாம், இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணா அவங்களுக்கு அந்த அவங்க வந்து இப்போ நீங்க நான் நேற்றுக்கு சாப்பிடுறீங்க, முந்தானத்து என்ன சாப்பிட்டீங்கன்னு சொன்னா கூட நமக்கு யாருக்கும் ஞாபகம் இருக்குது. ஆனா இது எப்படின்னா, நீங்க வந்து அதை இன்னொருத்தருக்கு அந்த ஹார்ட்டையோ இல்லாட்டி லங்ஸையோ இல்லாட்டி இந்த எல்லாத்தையும் கொடுத்தோம் வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அது இன்னொருத்தருக்கு வந்து யூஸ் ஆயிட்டு அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ரொம்ப நாள் வாழ போறாங்க இல்லையா, அப்போ உங்க பேரை சொல்லுவாங்க அவங்க. ஸோ உறுப்பு தானம் வந்து ரொம்ப முக்கியம். தானத்திலேயே சிறந்த தானம் உறுப்பு தானம் தான். அதை விட ஒரு பெரிய இதுவே கிடையாது. இப்ப வந்து கண்ணு கண்ணு போயிடுச்சுன்னா நம்ம கண்ணுக்கு பார்வையா இருப்பாங்க, காதுலன்னா காதுக்கு கேட்கறாங்க இல்லையா. இப்ப இதே இல்லை, இதே துடிப்பே இருப்பாங்க, இதே துடிப்புக்கு வந்து இன்னொரு உயிர்ல அது துடிச்சிட்டு இருக்கும். அதனால உறுப்பு தானம் தான் உயர்வானதுன்னு நான் சொல்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்க கல்லூரி Madras Institute of Hotel Management and Catering டெக்னாலஜியில் Rotary Club of Donor International அப்படின்ற ஒரு அமைப்பும் Rotary Club of Chennai Golden Galaxy சேர்ந்து வந்து இன்னைக்கு எங்களுடைய மாணவர் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் இதில் கலந்துக்கிட்டாங்க. இது வந்து உறுப்பு தானத்தை பற்றின ஒரு முக்கியமான விஷயங்களை, அதனுடைய அவேர்னஸ், அதனுடைய விழிப்புணர்வு வந்து நம்ம மாணவர்களுக்கு ரொட்டேரியன் லால் கோயல் சார் அவர் வந்து ரொம்ப தெளிவாக அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி இன்னைக்கு நம்ம பசங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வு இன்னைக்கு. இதனுடைய முக்கியத்துவம் இன்னைக்கு மாணவர்கள்லாம் தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இது வந்து நாட்டுக்கும் சரி உலகத்துக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு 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 விஷயம். அதை வந்து ரொம்ப தெளிவாக ரோட்டரி கிளப்ஸ் வந்து எங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி இன்னைக்கு அதனுடைய விழிப்புணர்வை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. உறுப்பு தானம் அப்படின்றது ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஒரு தானமாக கருதப்படுது. ஏன்னா அது வந்து நிறைய பேருக்கு வாழ்வு கொடுக்குது. நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய உடல்ல இருக்கிற உறுப்புகள் எல்லாம் எப்படி பயன்படுது மற்றவங்களுக்கு அப்படின்றத பற்றி ஒரு தெளிவான ஒரு விழிப்புணர்வு நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. எங்கள் மாணவர்கள் சார்பாகவும் கல்லூரி சார்பாகவும் ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் மிகப்பெரிய நன்றி வந்து தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.